முருகனே துணை. அனைவருக்கும் ஆன்மீகம் ஸ்டார்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், அமாவாசை காய்கறிகளில் வாழைக்காயை கட்டாயம் சேர்ப்பதன் காரணம் என்ன? வாங்க, எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். அமாவாசை அன்று சமைக்கும் காய்கறிகளில் வாழைக்காய் கட்டாயம் இடம்பெறும். அதனுடன் பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய்களுக்கும் தனி முக்கியத்துவம் உண்டு. இதற்கு ஒரு புராண கதையும் கூறப்படுகிறது. அதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். அமாவாசை விரத சமையல் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அந்தணருக்கு கொடுக்கும் பொருட்களில் வாழைக்காய் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். வாழையடி வாழையாக நமது குலம் வளர வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் இதில் பயன்படுத்தப்படுகிறது. அதை போல அமாவாசை நாளில் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் போன்றவற்றையும் கண்டிப்பாக சேர்த்து சமைக்க வேண்டும். ராஜவம்சத்தைச் சேர்ந்த விஸ்வாமித்திரர் புகழ்பெற்ற ராஜ ரிஷி ஆவார். இவரது கடுமையான தவப்பயனால் இவர் பிரம்ம ரிஷியாக உயர்ந்தார். மேலும் இவர் வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி எனும் பட்டத்தையும் பெற்றார். ஆனால் இப்படி பட்டத்தை இவர் பெறுவதற்கு முன்பு இவருக்கும் வசிஷ்டருக்கும் மோதல் இருந்தது. ஒரு சமயம் வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரை சந்தித்து தனது வீட்டில் சாதம் செய்ய உள்ளதால் தாங்கள் தங்கள் வீட்டிற்கு உணவு அருந்த வேண்டும் என அழைப்பு விடுத்தார். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இருவருமே பயங்கர கோபக்காரர் முனிவர்கள். வசிஷ்டரின் இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்டு வசிஷ்டர் திகைத்து போனார். 1008 காய்கறிகளா? அத்தனை வகை காய்கறிகளையும் எப்படி தேடி பிடிப்பது, எப்படி சமைப்பது என குழப்பம் அடைந்தார். ஆனால் அருகில் இருந்த வசிஷ்டரின் மனைவியும் தீவிர பதிவிரதையுமான அருந்ததி விஸ்வாமித்திரரின் வார்த்தைகளை ஏற்று, நீங்கள் கூறியபடி 1008 காய்கறிகளை சமைத்து பரிமாறுகிறேன் சுவாமி என பணிவுடன் பதில் அளித்தாள். சிராதம் கொடுக்கும் நாளும் வந்தது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரையும் உணவு சாப்பிட வந்தார். வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாறத் தொடங்கினாள் அருந்ததி. முதலில் 8 வாழைக்காய் வைத்தாள். பிறகு பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் என பரிமாறி முடித்துவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியதாக விட்டது சுவாமி என பணியுடன் விஸ்வாமித்திரரிடம் கூறினாள். இதை கேட்டு ஆத்திரமடைந்த விஸ்வாமித்திரர், என்ன இது? நான் 1008 காய்கறிகள் சமைத்து பரிமாறச் சொல்லி கேட்டால் நீ 4 காய்களை மட்டும் மட்டும் பரிமாறிவிட்டு 1008 காய்கறிகள் பரிமாறியாகி விட்டது என சொல்லி என்னை அவமானப்படுத்துகிறாய் என கோபம் அடைந்தார். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி, தாங்கள் அறியாதது இல்லை. அனைத்தும் அறிந்த நீங்களே இப்படி கோபப்படலாமா? காரவள்ளி சதம் புரோகிருதம் வஜ்ரவள்ளி சதம் த்ரியம் பிஷ சத்ததம் புரோகிதம் சார்தகாலே விதியதே என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதாவது பாகற்காய் 100 காய்களுக்கும், பிரண்டை 300 காய்களுக்கும், பலாக்காய் 600 காய்கறிக்கும் சமமாகும். இவை 1000 காய்கறிகள் ஆகிவிட்டன. இதோ 8 வாழைக்காய் வைத்துள்ளேன், மொத்தம் 1008 காய்கறிகள் ஆகிவிட்டது என கூறினாள். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தையும் கண்டு வியந்து அருந்ததியும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்துச் சென்றார். சாஸ்திரங்களிலேயே சொல்லப்பட்டுள்ளதன் காரணமாக உயர்வான இந்த 4 காய்கள் மட்டும் அமாவாசை சமையலில் இந்த காய்கள் முக்கிய இடம் பெறுகின்றன. மேலும் அமாவாசை நாளில் துவரம்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு வைத்து சமைக்க வேண்டும். கீரை, முள்ளங்கி, உருளை, பீன்ஸ், கத்திரிக்காய், முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், கோவக்காய் போன்ற காய்கறிகளை சமைக்கக்கூடாது. இதுதான் அமாவாசை அன்று நாம் வாழைக்காய் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான விவரங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.